அன்பான நேயர்களுக்கு வணக்கம். குரு பகவானை போற்றி, விநாயகர் பகவானை போற்றி, வீரநாராயா போற்றி. நவகிரக நாயர்கள் நேயர்களுக்காக கோச்சார ராசி பலன்களில் நல்லதொரு மாற்றங்களையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு ராசி பலனாக இருக்கின்றதை பற்றி பார்ப்போம். விருச்சிக ராசி நேயர்களுக்கு மார்ச் மாத ராசி பலன்கள் மிகவும் நல்லதொரு பலன்களை கொடுக்கின்ற மாதமாக விருச்சிக ராசிக்கு, விருச்சிக ராசி என்பது ஒரு நீர் ராசி, ஸ்திர ராசி என்று சொல்லக்கூடிய ராசியின் அதிபதி ராசிக்கு அஷ்டமஸ்தானத்தில் இருந்து ராசி பகவான் பதினோராம் பதினோராம் இடத்தை பார்வை செய்கின்றது என்பது மிகவும் நல்லதொரு மாற்றத்தை மூத்த சகோதர சகோதரிகளால் அற்புதமான யோக பலன்களை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது மட்டுமல்லாதது, ராசியை குரு பகவான் பார்க்கின்றதும் ஏழாம் இடமும் ஐந்தாம் இடமும் பரிவர்த்தனை யோகம் என்பது மிகவும் பலமாக இருக்கக்கூடிய பன்னிரண்டு ராசிகளிலே விருச்சிக ராசியாக இருக்கின்றது. அந்த வகையிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு குருவின் அனுக்கிரகம் மூன்றாம் இடத்தை மட்டுமல்லாதது, குருவின் பார்வை உங்களுடைய பதினோராம் இடத்தை மூத்த சகோதர சகோதரிகளின் அன்பு ஆதரவு, நீங்கள் எண்ணுகின்ற ஆசை அபிலாஷைகளை உயர்வுகளை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த மார்ச் மாதங்களிலே உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலே சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் என்று நான்கு கிரகங்கள் என்பது உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலே, உத்தரஸ்தானத்திலே மூன்று கிரகங்கள். அது மட்டுமல்லாதது ஏழு பன்னிரெண்டு கூடையவர் களத்திரக்காரகன் அளவுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூட பெண்களை குறிக்கக்கூடிய அத்தை உறவு, அத்தை என்று சொல்லக்கூடிய உறவு முறைகளை குறிக்கக்கூடிய மனைவியை குறிக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுக்கு ஐந்தாம் இடத்திலிருந்து உச்சம் பெற்று பதினோராம் இடத்தை பார்வை செய்கின்றது என்பது மூன்று கிரகங்களின் சேர்க்கை என்பது நீங்கள் எதிர்பாராத பொருளாதாரத்தில் உயர்வுகளை சந்திக்கப் போகின்ற ஒரு நல்லதொரு வெற்றிகளை கொடுக்கப் போகின்ற ஒரு மாதம் என்பது மார்ச் மாதம் என்பது. இரண்டாம் இடத்ததிபதியும் தனவாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி குரு பகவான் பஞ்சமாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கேந்திர ஸ்தானங்களிலே உங்களுக்கு பலம் பெற்று ராசியை பார்வை செய்கின்றது. இதுவே மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது. இந்த மாதங்களிலே ஏழாம் இடமும் ஐந்தாம் இடமும் பரிவர்த்தனை யோகத்திலே விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு மட்டுமல்ல பனிரெண்டு ராசிக்கார நேர்களுக்கும் இருந்தாலும் கூட உங்களுக்கு ஐந்து ஏழு என்று சொல்லக்கூடிய திரிகோணமும் கேந்திர ஸ்தானமும் பலம் பெற்று தேவகுருவும் அசுரகுருவும் ஒன்றுக்கொன்று பரிவர்த்தனை என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு அற்புதமான உயர்ந்த பதவிகளையும் உயர்ந்த யோகங்களையும் பொருளாதாரத்தில் உயர்வுகளையும் நாலாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு முயற்சி சாணாதிபதி நாலாம் இடத்தில் இருந்து உங்களுடைய விருச்சிக ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்வை செய்கின்ற மிகவும் உன்னதமான இந்த பார்வை என்பது சூரியன், சனி, சந்திரன் என்று மூன்று கிரகங்கள் என்பது இந்த மார்ச் மாதங்களிலே பார்க்கின்ற பார்வைக்கு விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாதது, இது நாள் வரையில் கல்யாணங்களிலே தேங்கி இருந்தவர்களுக்கும் சுப விசேஷம் சுப நிகழ்வுகள் நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனம் வீடு சொத்து சுகங்களுக்கெல்லாம் சொந்தக்காரர் என்று சொல்லக்கூடிய சனி பகவான் இங்கே மூலத்திரிகோணம் அடைந்து அவர் ஆண் ராசியிலே காற்று ராசியிலே இருந்து உங்களுடைய இந்த நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய விருச்சிக ராசிக்கு அது ஒரு கும்பம் என்பது கோயிலின் கலசத்தை போன்று மின்னக்கூடிய உங்களுடைய விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு வீடு வாசல் சொத்து சுகங்களிலே அற்புதமான குலதெய்வங்களின் அருள் பெற்று அற்புதமான யோகங்களை பெறக்கூடிய ஒரு ராசி என்பது மட்டுமல்லாதது, உயர்ந்த துறைகளிலே வேலைகளிலே தொழில் சம்பந்தப்பட்ட துறைகளிலே துப்பறியும் துறைகளிலே நுணுக்கமாகவும் நுண்ணறியும் அற்புதமான உயர்ந்த புத்தி அறிவை கொடுக்கக்கூடிய ராசி என்பது மட்டுமல்லாதது, உங்களுடைய அஷ்டமாதிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் பதினோராம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய புதன் பகவானும் ஐந்தாம் இடத்திலிருந்து லாபசானத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே பொருளாதாரத்திலே உன்னத உயர்வுகளையும் பூர்வ புண்ணிய சாணம் குலதெய்வங்களின் அருள் கிடைக்கின்ற ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. இந்த நாலாம் இடத்திலே ராகு பகவானும் ராகு புதன் சுக்கிரன் என்று நண்பர்களோடு இணைந்து பார்க்கின்ற பார்வைகளுக்கு மூத்த சகோதர சகோதரிகளின் எடுக்கின்ற ஆசை அபிலாஷைகள் வெற்றி நிறைவேறுகின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாதது, கல்யாணங்கள் சுப விசேஷங்கள் சுப விசேஷங்களுக்கு ஒரு அற்புதமான மார்ச் மாதமும் இடையிலே இருக்கின்ற காரணத்தினாலேயும் இந்த மார்ச் மாதங்களிலேயும் மார்ச் மாதங்களிலே மாசி மாதமும் கூட இருக்கின்ற காரணத்தினாலே சுப விசேஷம் சுப நிகழ்வுகளுக்கெல்லாம் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதம் மட்டுமல்லாதது, வாக்குஸ்தானம் பலமாகவும் முயற்சி சாணாதிபதி நாலாம் இடத்திலிருந்து பத்தாம் இடத்தை பார்வை செய்கின்றது. தொழில்காரகன் பார்க்கின்ற இந்த பார்வைகளுக்கு மட்டுமல்லாதது உங்களுடைய லாபசானம் பலமாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இந்த மார்ச் மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்தாலும் கூட அவர் லாபசானத்தை பார்க்கின்றதுனாலே எடுக்கின்ற காரியங்களிலே நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு பிறக்க போகி பிறக்கப் போகின்ற மாதங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற மாதமாக இருக்கின்றது. அந்த வகையிலே விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு ராசிநாதன் அஷ்டமஸ்தானத்திலே மறைந்திருந்தாலும் அவருடைய பார்வை என்பது உங்களுடைய முயற்சி சாணத்திலே சகோதர சாணத்திலே விழுகின்ற காரணத்தினாலே இதனால் வரையில் ஒரு சிலருக்கு குழந்தை பாக்கியங்களிலே தடை தாமதம் இருக்கின்றவர்களுக்கும் இந்த குருவும் செவ்வாய் பகவானும் விருச்சிக ராசிக்கு முயற்சி சாணத்தை பார்க்கின்ற காரணம் என்பது மிகவும் நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் வெற்றி ஜெயம் வீரியம் ஸ்தானம் பலமாக இருக்கின்றது. மட்டுமல்லாதது செவ்வாய் பகவான் உச்சம் பெறுகின்ற ஒரு அற்புதமான இந்த மகர ராசியிலே குருவும் செவ்வாயும் பார்வை செய்கின்ற அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. ராசியை சனி பகவானும் குரு பகவானும் பார்வை செய்கின்றதுனாலே நல்லதொரு மாற்றத்தை ராசியிலே நீங்கள் அடைகின்ற ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் என்பது பிறக்கப் போகின்ற மாதங்களிலே பதினோராம் இடத்திலே கேது பகவான் விருச்சிக ராசிக்கு கேது இருக்க பெற்றவர்களுக்கும் குருவின் அனுக்கிரகம் அற்புதமாக கிடைக்கின்றது. அந்த வகையிலேயே லாபசானம் பலமாக இருக்கின்றது. இரண்டாம் இடத்ததிபதி கேந்திர ஸ்தானங்களிலே இருக்கின்றது. முயற்சி சாணத்தை பார்க்கின்றது. பொருளாதாரத்தில் உன்னத உயர்வுகளையும் அடைய போகின்ற ஒரு மாதம் என்பது மார்ச் மாதம் விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு பிறக்கப் போகின்றது. அந்த வகையிலே வாக்கு ஸ்தானங்கள் பலமாக இருக்கின்றது. உங்களுடைய தன வாக்கு குடும்ப ஸ்தானாதிபதி கேந்திர ஸ்தானங்களிலே பலம் பெற்று புத்திரகாரகன் என்று சொல்லக்கூடியவர் மூன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய வீரிய வீர தீர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய சகோதர ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் பலமாக குருவின் பார்வையும் ராசிநாதனின் பார்வையும் பார்வையும் மூன்றாம் இடத்திலே இருக்கின்றதுனாலே சகோதரர்களிலே ஒரு சிலருக்கு ஆண் குழந்தை இல்லாத நேர்களுக்கும் இந்த காலகட்டங்களிலே ஆண் குழந்தைகள் பிறக்கக்கூடிய நல்லதொரு மாற்றத்தை மார்ச் மாதங்களிலே மாசி மாதமும் கலந்து இருக்கின்ற இந்த மாதங்களிலே பிறக்கின்ற மாதங்களிலே உங்களுக்கு மாங் மாங்கல்ய சாண மாங்கல்ய காரகன் மாங்கல்ய சாணாதிபதி என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் அஷ்டம சாணத்திலே மூன்றாம் இடத்தை பார்க்கின்றது. மிகவும் உன்னதமான சகோதர சகோதரிகளால் அன்பு ஆதரவுகள் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்ற ஒரு மாதமாக மட்டுமல்லாதது குருவின் பார்வை என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு விழுகின்ற காரணத்தினாலேயே முயற்சி சாணத்திலேயே லாபஸ்தானத்திலேயே காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தேவகுருவும் அசுரகுருவும் ஏழாம் இடம் ஐந்தாம் இடம் என்பது கேந்திர திரிகோணங்களிலே பலம் பெற்று பரிவர்த்தனை யோகத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோக பலன்களை விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு பனிரெண்டு ராசிகளை விட விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு தொழில் வேலைகளிலே இருக்கின்ற நேர்களுக்கும் காரகன் பார்க்கின்ற காரணத்தினாலே உன்னதமான தொழில் வேலைகளிலே திருப்தியை கொடுக்க போகின்ற நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்கின்ற ஒரு மாதமாகவும் இருக்கின்றது. லாபசானத்திலே குருவின் பார்வை பார்வை என்பதும் அனுகிரகமும் செவ்வாய் பகவானும் ராசிநாதனும் பார்க்கின்றதுனாலேயும் விருச்சி விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு இந்த மார்ச் மாதங்களிலே கிட்டத்தட்ட ஒரு நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. பஞ்சமசானத்திலே மூன்று கிரகங்கள் சேர்க்கை என்பதும் நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. புத்தி சாணம் என்று சொல்லக்கூடிய சாணங்கள் பலமாகவும் இருக்கின்ற காரணத்தினாலே புத்தி காரகனும் அங்கே ஐந்தாம் இடத்திலே இருந்து உங்களுடைய லாப சாணத்தை சுக்கிரன் புதன் ராகு என்று சொல்லக்கூடிய மூன்று கிரகங்களின் சேர்க்கை என்பது உங்களுடைய லாபசானத்திலே விழுகின்றது மட்டுமல்லாதது நான்காவது கிரகமாக குரு பகவானுடைய பார்வையும் இங்கே விழுகின்றது. செவ்வாய் பகவானுடைய ஐந்து கிரகத்தின் பார்வை என்பது உங்களுடைய லாபசானத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுக்கின்ற ஆசை அபிலாசைகள் அற்புதமான உயர்ந்த உன்னதத்தை பெறுகின்ற ஒரு மாதம் என்பது விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு சகலவிதமான நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. நாலாம் இடத்திலே சூரியன் சந்திரன் சனி என்று சொல்லக்கூடிய உங்களுடைய விருச்சிக ராசிக்கு ஒன்பது பாக்கியாதிபதி அமைய பெற்று இந்த மாதம் பிறக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய பத்தாம் இடம் தொழில்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்க போகின்ற ஒரு மாதமாகவும் ஆறாம் இடத்ததிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு மூன்றாம் இடத்திலே ஆறுக்கு மூணு என்று சொல்லக்கூடிய சாணத்திலே இருந்து முயற்சி சாணத்தை பார்க்கின்ற காரணத்தினாலே நீங்கள் எடுக்கின்ற காரியங்கள் அனைத்தும் கடகடவென்று முடித்து நடந்து நல்லதொரு வெற்றிகளையும் உயர்வுகளையும் பெறப் போகின்ற ஒரு மாதம் என்பது மார்ச் மாதங்களிலே விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு நல்லதொரு மாற்றத்தை தேவகுரு அசுரகுருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக இருக்கின்ற காரணத்தினாலே சுப விசேஷ சுப நிகழ்வுகள் நடத்துகின்றதற்கும் கல்யாணங்கள் நடத்தாதவர் குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் தொழில் வேலைகளிலே அற்புதமான ஒரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் கொடுக்க போகின்ற ஒரு மாதம் என்பது இந்த விருச்சிக ராசிக்கார நேர்களுக்கு மார்ச் மாதங்களிலே சகலவிதமான இந்த மாதம் என்பது கும்பராசியிலே கும்பராசியிலே அமையப்பெற்று நட்சத்திரம் புராட்டாதி புரட்டாதி நட்சத்திரத்திலே குரு பகவானுடைய நட்சத்திரத்திலே அமையப்பெற்றும் லக்கணம் என்பதும் விருச்சிக ராசியிலேயே அம அமர்கின்றதும் சுக்லபட்சம் பிரதமை திதி என்பது வளர்ப்பிறையிலேயே அமையப்பெற்று கரணம் பவகரணத்திலேயே ராசிநாதனுடைய கரணம் என்பதும் யோகம் சாயம் என்று சொல்லக்கூடிய யோக தேவதி சாவத்திய சாவத்திரியாக வலம் வந்து தீ திதி தெய்வம் என்பது குபேரனாக வருகின்ற குபேரன் பிரமாவாக வழி வலம் வருகின்ற இந்த மாதங்களிலே குபேரனையும் பிரமாவையும் சாவித்திரியையும் குலதெய்வமாகிய காளி தெய்வங்களையும் வழிபட்டு வர நல்லதொரு மாற்றத்தையும் உயர்வுகளையும் விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு விருச்சிக ராசி என்பதே ஒரு காவல்துறை, உயர்ந்த இராணுவ, மிலிட்ரி என்று சொல்லக்கூடிய துப்பறியும் துறைகளிலே நுண்ணிய அறிவுகளை பெறக்கூடிய அற்புதமான ராசிக்கார நேயர்களுக்கு மிகவும் நல்லதொரு மாற்றத்தை மார்ச் மாதங்களிலே மங்களகரமான காரியங்களிலே செயல்படுகின்றதற்கும் ஈடுபடுகின்றதற்கும் தேவகுருவின் அனுகிரகம் பரிபூர்ணமாக கிடைக்கின்ற காரணத்தினாலே சந்திர பகவானுடைய நட்சத்திரத்திலே குரு பகவான் சென்று உங்களுடைய ராசியை முயற்சியானது லாபஸ்தானத்தை பார்க்கின்றது என்பது லாபஸ்தானத்திலே ஐந்து கிரகங்களின் பார்வை பரிபூர்ணமாக கிடைக்கின்ற காரணத்தினாலே நல்லதொரு மாற்றத்தை பன்னிரண்டு ராசிகளிலே விருச்சிக ராசிக்கார நேயர்களுக்கு அற்புதமான நல்லதொரு மாற்றத்தை நவகிரக நாயகர்கள் கொடுக்கின்ற ஒரு மாதமாக இந்த மார்ச் மாதம் என்பது பிறக்கப் போகின்றது. நாயர்களே, இரண்டாம் இடம் வாக்கு தன குடும்பஸ்தானம் பலம் பெற்று இருக்கின்ற காரணத்தினாலே உங்களுடைய வாக்குகளிலே உங்களுக்கு ஒரு அங்கி அந்தஸ்து கொடுக்கின்றது. முயற்சி சனாதிபதி நாலுக்கு நாலுக்கு பன்னிரெண்டும் இடம் என்பது உங்களுடைய வீடு வாசல் சொத்து சுகங்களிலே நல்லதொரு மாற்றத்தை கொடுக்கின்றது. வீடு வாசல் சொத்து சுகங்கள் அமைகின்றது. பஞ்சமஸ்தானத்திலே குழந்தை பாக்கியம் இல்லாத நேர்களுக்கும் இங்கே சுக்கிர பகவான் என்று சொல்லக்கூடிய கலத்திரகாரகனும் உச்சம் பெற்று பார்வை பதினோராம் இடத்திலேயே லாபஸ்தானத்திலே கிடைக்கின்ற காரணத்தினாலே சகலவிதமான யோகங்களை இந்த மார்ச் மாதங்களிலே உங்களுக்கு நவகிரக நாயகர்கள் அள்ளி கொடுக்க போகின்ற ஒரு மாதமாக பிறக்கப் போகின்றது. நேர்களே, நன்றி, வணக்கம். என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஷேர் செய்யுமாறு, லைக் செய்யுமாறு மிகவும் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.